வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் முதல் வீட்டில் தொழில் கிரகமான சனி இருப்பது உங்களுக்கு சுமாரான பலன்களை தரும். எனவே உங்கள் வேலையில் அழுத்தத்தையும் சவால்களையும் உருவாக்கும். உங்கள் ராசியின் நான்காவது வீட்டில் குரு அமர்ந்திருப்பது உங்கள் படிப்பு தொடர்பான உயர்மட்ட செயல்திறனை உங்களால் அடைய முடியாது. முதல் வீட்டில் சனி உங்களை படிப்பில் சோம்பேறியாக மாற்றும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே உயர் மதிப்புகளை பராமரிக்க அனைத்து குடும்ப உறுப்பினர்களுடனும் நீங்கள் சரியான ஒருங்கிணைப்பை பராமரிக்க வேண்டும். இரண்டாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் கேதுவும் பெயர்ச்சிப்பதால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சந்திரன் லக்னத்துடன் தொடர்புடைய நான்காவது வீட்டில் குரு அமர்ந்திருப்பதால் இந்த மாதம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அதிக பலன்களை பெற முடியாது. இதன் காரணமாக உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் துணையுடன் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில வாக்குவாதங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இரண்டாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் கேதுவும் இருப்பதால் காதல் மற்றும் திருமண வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் குரு நான்காம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் பணப்புழக்கம் சீராக இருக்காது. இதன் காரணமாக இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது மற்றும் தேவையற்ற கடமைகள் கூட ஏற்படலாம். இந்த மாதம் தொண்டை தொற்று, கண் எரிச்சல் போன்ற உடல்நல பிரச்சினைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். உங்களுக்குள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதால் உங்கள் கால்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பரிகாரம்: ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி சாலிசா பாராயணம் செய்யவும்.